வணக்கம். வாங்க புதுக்குட்டி படுத்துக்க. வணக்கம் மக்கள் அனைவருக்கும். எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பேசிட்டு இருக்கிறேன். அது இல்லாம ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, மன உளைச்சல் ஆளாக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு யூடியூப்ல வந்து இருந்துகிட்டு பாவம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணதுக்கு கடவுள் இன்னும் இன்னும் கொடுப்பாரு. என்ன நான் மனசு அவ்வளவு தூரம் நொந்து போய்கிட்டு இருக்கிறேன்னு இன்னும் கொடுப்பாரு. ஆஹ் என்னை வந்து ஒரு இதுல அமைதியா போனா கூட என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ரொம்ப டென்ஷன் படுத்துறாங்க. நான் டென்ஷன் ஆகுவேன், அதனால ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிரும் தெரியும். உடம்பு சரியில்லாம போனா சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம்னு தெரியும். அதனால அந்த பொண்ணு வாட்ஸ்அப்ல வந்து எனக்கு இல்லாத போல மெசேஜ் எல்லாம் எக்கச்சக்கமா அனுப்பிச்சு விடுச்சு. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்ல. ஆனா பாதி டிலேட் பண்ணிட்டு போயிடுச்சு. அப்படியே டிலேட் பண்ணிட்டு போயிட்டு அது என்ன ஏதுன்னு கூட எனக்கு அதை நான் பா பார்க்கல. நான் கொஞ்சம் சும்மா ஒரு ரெண்டோ ஒன்னோ தான் கேட்டேன். அதுக்கு மேல எனக்கு கேட்கவும் பிடிக்கல. அது எப்ப பார்த்தாலும் அதுதான் உலகத்துக்கு பெருசா டான் மாதிரி பேசிட்டு இருக்கும். அதனால இது இடத்த பேசுறது அப்போ ஒரே இதுதான் பேசிட்டு இருக்கும் போது மன உளைச்சலாச்சு. நான் அதுக்காக எப்படியெல்லாம் முயற்சி எடுத்தேன்னு மட்டும் நான் சொல்றேன். காமனிடா எப்படியெல்லாம் முயற்சி எடுத்தேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ஆஹ் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அது எல்லாமே லாக் ஆயிடுச்சு. லாக் ஆனதுக்கு அப்புறம் ரிக்வெஸ்ட், அதுவும் அதனுடைய தோழி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல நான் வந்து ரொம்ப இதாத்தான் பேசிட்டேன், என்னால முடியாது கத்தி பேசி திட்டு விட்டுட்டேன் பயங்கரமா. அதுக்கப்புறம் அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால சரி அந்த பொண்ணுக்காக நான் வந்து சரிம்மா நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு நான் போனேன். போய் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு போனதுனால அவங்க ஏதோ ஏன் இப்படி உடனே மனசு மாறி வந்து நீங்க க்ளோஸ் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆஹ் நான் சொன்னேன், இது மாதிரி குழந்தை வச்சுக்கிட்டு அதுலதான் எல்லாமே அமௌண்ட் இருக்குது, அது கொஞ்சம் பண்ணி கொடுத்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறாங்க, அதனால நான் சொல்றேன் அப்படின்னா. ஆஹ் நல்லா யோசிச்சு பண்ணுங்க யோசிச்சு பண்ணுங்க தான் அவர் சொன்னாரு. ஆனாலும் அவர் எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னா சரி அப்படின்ட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இதை வச்சு கொடுத்துருக்காரு. அந்த அவங்க க்ளோஸ் பண்ண மாதிரி அவங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காரு. ஆனா அது கொடுத்தது வந்து என் நான் உண்மையிலே நினைச்சு வந்தேன். என்னுடைய சிவபெருமான் மேல சத்திய சத்தியமா சொல்றேன், நான் உண்மையா தான் நம்பி வந்தேன். வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் எதுவும் ஆகல. அப்படியே நான் கேட்டு கேட்டு பார்த்தா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் ஆகல. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ஒரு நாள் போனேன். போனதுக்கு அப்புறம் அப்ப வந்து சொன்னாங்க, இல்ல ஓப்பன் ஆயிரும் ரெண்டு மூணு நாள் அப்படின்னாங்க. வந்துட்டேன். வந்துட்டு திரும்பவும் அப்படியே ஒரு நாலு நாள் அப்படியே தான் இருந்துச்சு. எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் போய் க்ளோஸ் பண்ணிருங்க தம்பி அப்படின்னு சொன்னேன். திரும்பவும் பண்றேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள எவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ண சொல்லுங்க. போன் பேல அனுப்பிச்சுட்டா கூட நாங்க கேட்க மாட்டோம், அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். சப்போஸ் அதுக்கப்புறம் உங்க மேல கேஸ் கொடுக்குற ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து பணம் அவங்க சொன்னேன், பணம் எனக்கு போட்டு விட்டு சொல்றாங்கப்பா, அது டெபாசிட் பண்ணா மட்டும்தான் அவங்க ஒத்துக்கிறாங்க, நீங்க போட்டு விட்டுங்க உடனே த்ரீ டேஸ்ல ஓப்பன் ஆயிரும்னு சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க என்ன இதா எனக்கு தெரியல, எப்படி வச்சாச்சவங்களே எங்க அண்ணன் போலீஸ் எங்க அண்ணன் போலீஸ்னு உழைச்சிட்டு இருக்காங்க. போலீஸுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கும்? போலீஸா இருந்தா தமிழ்நாட்டை மொத்தம் ஆண்டுகிட்டு இருக்காங்களா அந்த போலீஸு?
மு க ஸ்டாலின் பார்த்து ச- அப்ப சம்பளம் போட்டாதான் அவங்களுக்கு சாப்பாடு. போலீஸு போலீஸ்னா என்ன, போலீஸ் என்னங்க பண்ணிட முடியும்? ஒரு பெரிய அதிகாரியா இருந்து இன்னொன்னு சொன்னாங்க, அதை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்ப விரும்புறேன். என்னன்னா ஐஸ்வர்யா அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க யூடியூப் தான் அவங்களும். அவங்களுக்கு தெரிஞ்ச அஹ் சொந்தக்காரங்க வந்து ஆந்திராவுல, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆந்திராவுல வந்து கலெக்டர் ஆமா அவரு. அந்த கலெக்டர் வந்து அந்த பொண்ணு யூடியூப் சேனல் வச்சிருக்குது, அது- அதோடைய ஃப்ரெண்டு ஐஸ்வர்யாங்கிறது. அந்த பொண்ணோடைய வ- சொந்தக்காரவங்க கலெக்டர் ஆமா. எப்படிங்க நான் நம்பிட்டு புரிய, எப்படிங்க மாத்தி மாத்தி எல்லாம் இப்படி பொய் பொய்யா திரிச்சு பேச முடியுது? அவர் மூலியமா சொல்லி நாங்க அப்படி சுத்தி இப்படி போயிடுறோம் அப்படின்னுச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் அது எங்கன்னா இது எங்கன்னா காசு உங்களுக்கு போட்டுள்ள என்ன சொன்ன அப்படின்னு ஒரு வார்த்தை, நான் படிச்சிருக்கிறதுனால நான் எப்படி வேணாலும் நான் மாத்தி முன்னேறி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள். ஆஹ் அப்புறம் அ- சொல்லிட்டு இருந்தாலும் ஓபன் பண்ணி கொடுத்துருங்க, எனக்கு கிளியர் பண்ணிட்டா தான் எனக்கு நல்லா இருக்கும்னுச்சு. நீ தான் படிச்சிருக்கிறியே, காசு கொடுக்கும் ஒரு டைம் பதினாறாயிரத்தி அறுநூறு ஐநூறு ரூபாய் எனக்கு கொடுக்க வேண்டியது மெயின் பேலன்ஸ். இல்ல பதிமூணு தான் சொன்னாங்க, சைபர் கிரைம் போனேன் பதிமூணு தான் சொன்னாங்க அப்படின்னு இப்படியே வாதாடிக்கிட்டு இருந்துச்சு. சரி என்ன கொடுப்பே கொடுத்தோல அப்படின்னு இருந்தேன். மொபைலையும் கொடுத்து காசும் கொடுக்கணுமா அப்படின்னுச்சு. இது ஒரு இது. அதுக்கப்புறம் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டது, ஐயாயிரம் தான் உங்களுக்கு கொடுக்கணும், அந்த ஐயாயிரத்து நாலாயிரம் வந்து ஒரு தாத்தாவுக்கு கொடுக்க சொன்னீங்க, ஆயிரம் ரூபாய் தான் நான் கொடுக்க வேண்டியது இருக்குது. எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. அந்த தாத்தா எவனும் எனக்கு தெரியாது, நீ சொல்லி பொய் சொல்லுவாங்கன்னு நாசம் போய் எனக்கு அது தெரியாது. அந்த தாத்தா கொடுத்தோம்னா தாத்தாவுக்கும் கொடுக்கல, வெங்காயம் கொடுக்கல. என்ன எப்படி எல்லாம் போய் பேசி எப்படி எல்லாம் திருச்சி வாங்கணும்னு சொல்லணும் சொல்லுது. நீ ஒரு பத்து பைசா கொடுக்கல நீ நாசமா போ அப்படின்ட்டு நான் கொடுக்க வேண்டாம் போய்க்கோ அப்படின்ட்டு நான். என்னன்னா அந்த காசு கொடுக்கறதுக்கு நான் மொபைலை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நாங்க அமௌண்ட் எனக்கு ஒரு மாசமா அமௌண்ட் ஏற்பாடு பண்ண முடியல, உனக்கு தான் யூடியூப்ல கிஃப்டா போட்டிருக்காங்க, பண் போட்டிருக்காங்களே ஐம்பதாயிரம், யாருக்குமே இல்லாத தமிழ்நாட்டுல ஒரு போலீஸும் பண்ணேன், நீ வந்து ஒரு யூடியூப்புக்கே தமிழ்நாட்டுக்கு நீ தான் நம்பர் ஒன்னு, அப்படி இருக்கும்போது கிஃப்ட் போட்டிருக்காங்க, உன்னை என்ன பண்ணலாம்? ஐயோ பாவம். ம் பாத்துக்கோ, பாத்து பொழைச்சிட்டுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் அவர்கிட்ட போன் பண்ணல இன்னும். என்ன எனக்கு ஒரு ஏதோ ஒரு டென்ஷன் நினைச்சிட்டு அவர் நான் போன் பண்ணல. அந்த பையனுக்கு போன் பண்ணிட்டு திரும்பவும் என்னை இப்ப இந்த மாதிரி மன உளைச்சல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு வந்து மன உளைச்சல் ஆகிறதுக்காக நான் அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஆஹ் சைக்காலஜி மாத்திரை வாங்கின சீட்டு அந்த டாக்டர் எழுதி கொடுத்தல எல்லாமே இருக்குதுல்ல, அதை சொல்லி கொண்டு கொடுத்து அதுலயும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இந்த பொண்ணுனால எனக்கு மன உளைச்சல் வருது, சாகலாம்னு இருக்குது, பயமா இருக்குது, கண்டிப்பா இது இருக்குது எனக்கு. இப்ப ஒண்ணு செத்தலாம்னு போதும், ஒண்ணு வந்து பயம், ஒரு உலகத்துல மாதிரி ஒரு பயமா இருக்குது. என்ன பயம்னு எனக்கு தெரியல, என்ன புரியாத வலியா இருக்குது. ஆனா என்னுடைய ஒர்க்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். இதை நான் வந்து கொண்டு மென்ஷன் பண்ணி கொடுப்பேன். அந்த சைக்காலஜி டாக்டரையும் பேச வைப்பேன் அவங்கள்ட்ட. இது கண்டிப்பா நடக்கும்.